ஓம் அப்பா போற்றி, ஓம் முருகனே போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான செய்தியை உன்னோடு கூறவே இன்று உன்னை நான் சந்திக்கின்றேன். நீ நீண்ட நாட்களாய் எந்த நேரத்தை எதிர்பார்த்தாயோ அந்த நேரம் இதுதான். என் அன்பு குழந்தையே, என்ன தெரியுமா? கேட்டால் மிகவும் சந்தோஷம் அடைவாய். இதை முழுமையாக கேள், பாதியில் விட்டு விட்டு போகாதே. உன் வாழ்க்கை ஆரம்பித்த கொஞ்ச நாட்களிலேயே நீயும் உன் துணையும் பிரிந்தீர்கள். இதற்கெல்லாம் காரணம் என்பதையெல்லாம் உனக்கே தெரியும். ஆனால் இப்பொழுது உன்னை மறந்து அவர் வாழ்க்கையில் நீ வேண்டாம் என்று இருந்த உன் துணை இப்பொழுது உன்னை நினைத்து இன்று கண்ணீர் விட்டார். உன் நினைவு அவர் மனதில் வந்துவிட்டது. உன் நினைவு அவரின் இதயத்தில் தொலைக்கிறது. நீ பட்ட கஷ்டத்திற்கு இதோ ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது. நீ தனிமையில் தவித்தது போதும், உன் துணையோடு வாழும் காலம் வந்துவிட்டது என்று உன் துணை என் வாழ்வில் மிக முக்கியமான தருணம். அவர் மற்றவர்களை புரிந்து இப்பொழுது வருந்துகிறார். இப்பொழுது உன் அருமை தெரிந்துவிட்டது. உன் மீது அன்பு இருந்தாலும் அவரின் பிடிவாதம் அவர் கண்களை மறைக்கிறது. உனக்கு உன் எதிர்காலத்தை பற்றி தெரியாதானால் எனக்கு நன்றாக தெரியும் என் குழந்தை. அதனால்தான் நான் அமைதியோடு இருந்தேன். ஆனால் நீயோ அவசரப்பட்டு என் மீது கோபப்பட்டாயா? ஆனால் நானோ இதற்காகத்தான் காத்திருந்தேன். உன் கண்ணீர் உன் தனிமையை கரைத்து விட்டது. இனி உன் தனிமை உன்னை தேடும். உன் உறவு உன்னோடு இருக்கும். உன் உண்மையான அன்பு அவரை உன்னோடு கொண்டு வந்து விட்டது. என் அன்பு, அதாவது என் அன்பு குழந்தையே, அன்பு என்ற வார்த்தைக்கு வலிமை அதிகமே. அன்புக்கு விலையே இல்லை. நீ உன் உயிரான அன்பு குழந்தை. தாமதமானாலும் உன் அப்பா murugar செய்வேன் என்று உன்னிடம் கூறினேன் அல்லவா? இப்போதாவது என் வார்த்தையின் மீது உனக்கு நம்பிக்கை வருகிறதா? என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ உன்னை சுற்றி இருப்பவர்களின் மீது அன்பாக இருந்தால் இந்த வழியிலும் உனக்கு தோல்வி வருத்தம் என எதுவுமே வராது. இதை தவறவிட்டதால் தான் இன்று உன் துணை வருத்தத்தோடு கண்ணீர் விட்டு கொண்டும் இருக்கின்றார். அவர் அவரவர்களை நம்பி உன் மீது கோபப்பட்டு உன்னை உதறிவிட்டு சென்று விட்டார். ஆனால் அந்த அன்பு போலி என்பது அவர்கள் அவரிடம் நடப்பதையும் நடிப்பதையும் இன்று ஒரு காரணத்தின் மூலம் அவர் அறிந்ததும் கொண்டார். உன் மீது இருக்கும் உண்மையான அன்பை புரிந்தும் கொண்டார். என் அன்பு குழந்தையே, உன் அருமையை தெரிந்து புரிந்து அழுது கொண்டிருக்கின்றார். இப்போது கூட என் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை வராது. ஆனால் இன்று நடந்த தருணம் உன் செவிகளில் வந்து சேரும்பொழுது இந்த அப்பா சொன்ன வார்த்தை உண்மைதான் என்று உனக்கு புரிய வரும்பொழுது உன் முருகனுக்கு நீ நன்றி சொல்வாய். ஆனால் ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள்கின்றாய். இன்று நடந்த தருணம்தான் உன் துணையின் மனதில் ஆணி அடித்தால் போல் ஆகிவிட்டது. அவர் திருந்தவும் இதுதான், இந்த செயல்தான் ஒரு ஆதாரமாக இருக்கப் போகிறது. இன்று முதல் உன் நினைவு அவர் மனதில் துளையிட்டு செல்லும். கூடிய விரைவில் அவர் உன்னை தேடி வருவார். அதற்காக நீ தயாராக இரு. உன் துணையும் என்னிடம் இன்று மன்னிப்பு கேட்பார். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.